ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மகத்துவங்களை கொண்டிருக்கு. தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் மகர ராசியில் பயிற்சி ஆவதில் தொடங்கும் தை மாதம் முதல் நாள் சூரியன் வடக்கு நோக்கி செல்வது உத்தராயண காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கும். தை மாதம் 2025 மிகவும் புண்ணியமான காலத்தின் தொடக்கம் என்றும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை என்றாலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாளாக சொல்லப்படுது. நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்கு இந்த நாட்களில் தர்ப்பணம், சித்தாந்தம், திதி கொடுப்பது மிகவும் சிறப்பு என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வருடத்தில் 3 அமாவாசைகள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த அமாவாசை நாட்களில் அதாவது கட்டாயம் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தோமானால் குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் முன்னோர்களின் ஆசையும் கிடைக்கும் என சொல்லப்படுது. thai amavasai 2025 ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது.
இந்த
தை அமாவாசையானது உத்தராயண காலத்தின் வரும் சிறப்பான அமாவாசை என்று சொல்லப்படுது. அதாவது சூரியன் தை மாதத்துல மகர ராசியில சஞ்சரிக்கிறார். சனியின் வீடான மகரத்துல அவரது தந்தையான சூரியன் பிரவேசிக்கும் காலமாக சொல்லப்படுது. இதனால சூரியனை பிதுர்காரகன் என்றும் சந்திரனை மாதுர்காரகன் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சூரியனும் சந்திரனும் இணையும் காலத்தை தான் அமாவாசை என்று சொல்றோம். இப்படி சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிப்பது தை அமாவாசையின் கூடுதல் சிறப்பாக சொல்லப்படுது. இதனை புண்ணிய காலம் என்று சொல்வாங்க. நம் முன்னோர்களும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நமக்கு நம்முடைய சன்னதிற்கும் பல அசுப பலன்களை கொடுப்பதாக சொல்லப்படுது. இதனால தான் நம்முடைய முன்னோர்களின் திதியன்று நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம் சரியாக கடைபிடிக்காவிட்டால் திருமண தடை, தொழில் தடை, வேலையின்மை, குழந்தையின்மை, நீங்கா வறுமை, அகால மரணம், தீராத நோய் போன்ற அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மாதம் மாதம் செய்ய முடியாதவர்கள் இந்த 3 அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்து அவர்களின் பரிபூர்ண ஆசையை நம்ம பெறுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த தை அமாவாசையில் நாம் விரதமிருந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக, கடன் பிரச்சனையில இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது போல நம்ம செய்து வருவதன் மூலம் முன்னோர்களின் அருள் மட்டுமல்ல, குலதெய்வத்தின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
தை அமாவாசை என்பது பித்ருக்களுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. உத்தராயண காலத்தின் வரக்கூடிய முதல் அமாவாசை இது. சூரியனும் சந்திரனும் மகர ராசியில ஒன்றாக இணையும் இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதால நம்முடைய சன்னதிகளுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் தொடராது என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. தந்தை இல்லாத ஆண்கள் மட்டுமே தர்ப்பணம் செய்ய வேண்டும். தாய் இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தில் அகால மரணம் அடைந்தவர்களுக்கு படையல் கொடுக்கலாம். அமாவாசை அன்று அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. எளிதில் ஜீரணமாகும் உணவுகளை உட்கொள்ள வேண்டும். கிழங்கு வகைகள் மற்றும் சில காய்கறிகளை நாம் தவிர்க்கலாம். பாசிப்பருப்பு போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளலாம். அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம் போன்றவற்றை நாம் தானமாக கொடுக்கலாம். காகத்திற்கு உணவு படைப்பது முக்கிய சடங்குகளில் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். காகம் பித்ருகளின் அம்சமாக கருதப்படுது. அமாவாசை அன்று கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. இதனால தெய்வ அனுகூலம், முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். தை அமாவாசை என்று திருவோண நட்சத்திரமும் சந்திரனின் சஞ்சாரமும் செய்கிறது. எனவே திருப்பதி ஏழுமலையான் உள்ளிட்ட பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் விசேஷமாகவும் சொல்லப்படுது. பரிகாரமாக நாம் தெய்வ வழிபாடுகளை காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் செய்வது நல்லது. பிதிர்காரர்களை நம்ம 11 மணியில இருந்து 12 மணிக்குள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர் வழிபாட்டில் நாம் முறையாக விரதம் இருந்து வழிபட்டு முன்னோரை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இந்த தை அமாவாசை தினம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களை நினைத்து நாம் இப்படி வழிபடுவதன் மூலம் நம்முடைய முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக தை மாதம் என்பது மங்களங்கள், மகிழ்ச்சி ஆகியவை நிறையும் மாதமாக, புதியவற்றின் துவக்க மாதமாக கருதப்படுது. மார்கழி மாதம் என்பது ஆன்மீக மாதம் என்பதால் அதில் விசேஷங்கள் எதுவும் நடத்தப்பட மாட்டாங்க. மாறாக தை மாதம் பெருக்கத்திற்கான மாதம் என்பதால் அதில் திருமணம் போன்ற விசேஷங்கள், புதிய தொழில் துவங்குவது, புது வீடு குடிபுகுவது போன்ற சுப நிகழ்ச்சிகள் அணிவகுக்கக்கூடிய ஒரு மாதமாக சொல்லப்படுது. தை மாதத்தின் முக்கிய நாளாக பொங்கல் பண்டிகை, தை அமாவாசை, தைப்பூசம் ஆகியவை சொல்லப்படுது. தை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை அதை சக்தி வாய்ந்த அமாவாசை தினமாக இருக்கு. இந்த அமாவாசை நாட்களில் நாம் விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் முன்னோர்களின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாம் விரதம் இருக்கும்போது கட்டாயம் குலதெய்வத்தையும் வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்கு. தை அமாவாசை வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக, நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் பொதுவாக அமாவாசை என்றாலே நம்முடைய முன்னோர் வழிபாட்டுக்குரிய ஒரு முக்கியமான நாள். அந்த வரையில் அமாவாசை பற்றி நாம் இப்படி தான் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை அமாவாசையில் வரக்கூடிய தினத்தை வைத்து அதற்கான பலன்கள் மாறுபடும். குறிப்பாக அமாவாசை வரும் நாட்களில் அம்மன் வழிபாடுகளையும் செய்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலம் சுக்கிர பகவானின் அருள் பெற ஏற்றக்கூடிய ஒரு தீபமாகவும் இருக்குது. தை அமாவாசையானது விடியற்காலை முதல் அன்றைய நாள் முழுவதும் இருக்கிறது. தை அமாவாசையில் நாம் காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அமாவாசை அன்று சமைக்கும் உணவை நாம் முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காகத்திற்கு வைத்து வருகிறோம். எனவே அந்த சாப்பாட்டில் கீரை, காய், கிழங்கு போன்ற உணவுகள் முக்கியமாக இடம்பெற்றிருக்க வேண்டும். மிகவும் முக்கியமானதாக வாழைக்காய் இருக்க வேண்டும். ஏனெனில் முன்னோர்களின் அருளால் நம் குலம் சன்னதிகள் வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும் என்பதற்காக தான் வாழைக்காயை தவறாமல் நம்ம சமைக்க வேண்டும். அந்த அமாவாசை தினமான காகத்திற்கு நாம் உணவு வைத்து அது சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அப்படி காகங்கள் சாதத்தை எடுத்துக்கொண்டால் முன்னோர்களின் ஆசை கிடைக்கிறது என்றும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. முன்னோர்கள் இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாகல்ய அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உணவு அளிப்பதாக காரணம் இதுதான். பித்ரு பூஜை செய்து காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது நாம் குளித்துவிட்டு தான் செய்ய வேண்டும். முன்னோர்கள் இறந்த தேதி கண்டிப்பாக நாம் தெரிந்து அந்த வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு அன்று வைக்கும் உணவை நம்ம காகத்திற்கு வைத்த பின்னர் சாப்பிடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலம் செய்வினை கோளாறுகள் நம் வீட்டு பக்கம் எட்டி பாராது, தீராத கடன் தொல்லைகள் நீங்கும். யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவார். இதனால காகைக்கு உணவிடுவதால இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்க. அமாவாசை அன்று காகைகளுக்கு வழிபடுவதால சனி பகவானின் திருப்திப்படுத்துவதாகவும் கருதப்படுது. தை அமாவாசை தினத்துல வீட்டில் உணவு சமைத்து முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு வைத்து அனைவரும் சாப்பிடுவது நல்லது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும் யமனின் தூதுவனான காகத்திற்கு சாதம் வைத்தால் நம்முடைய முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்று சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது போல நாம் செய்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.